Good evening. இன்றைக்கி உங்களுக்கு ம இது மங்களூர் bajji எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். மங்களூர் போண்டான்னு சொல்லலாம், மங்களூர் பஜ்ஜின்னு சொல்லலாம். ரொம்ப குவிக் அண்ட் ஈஸி snack இது, ஒரு tea snack இது. இது மைதா ஒரு கப் எடுத்துன்னு இருக்கேன். உப்பு பொடி, காரப்பொடி. உங்களுக்கு காரப்பொடி வேண்டான்னா பச்சை மிளகாவும் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். அது உங்களோட ஆப்ஷன், உங்களோட சாய்ஸ் இது. அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இது so baking soda, cooking soda, அது மஸ்ட்டு வேணே வேணும் இதுக்கு. அப்புறம் சீரா சீரா பெருங்காயம். நம்ம எந்த கப்பில் இது மைதா எடுத்துடணுமோ அதில் ஹாஃப் கப்பு கர்ட்ஸு, புளிப்பு தயிராக இருந்தால் ரொம்ப நல்லது அது. அப்புறம் கொத்தமல்லி. நீங்கள் இதில் வந்து தேங்காய் பல்லு பல்லாக போடலாம், வெங்காயம் போடலாம், எல்லாம் உங்களோட இது சாய்ஸு. நான் இன்றைக்கி சிம்பிளாக பண்ணுறேன். இமீடியட்டாக பண்ணிடலாம், யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் பண்ணிடலாம். எண்ணெய் காயறதுக்கு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சோடா, உப்பு, காரம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த ஒரு கப்பு கர்ட்ஸ் இருக்குது, அது போட்டுருவோம். எந்த கப்பில் மைதா எடுத்தாலும் அதில் ஹாஃப் கப் கர்டு. கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வாட்டர் வாட்டர் பார்த்துன்னு ஆட் பண்ணிக்கலாம், அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும்.
இது நல்லா கலந்துன்ட்டு கை போட்டே கலங்கணும். நல்லா அந்த பேக்கிங் சோ சோடாலாம் போட்டிருக்கிறதுனால நல்லா இப்படி ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நல்லா அடித்து கலங்க. உங்களுக்கு கொஞ்சோண்டு கலர் பிடிக்கும்னா கொஞ்சோண்டு ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணல. அது நல்லா அட்ராக்டிவாக ஹோட்டல்லெல்லாம் அப்படி தான் போட்டு தந்துடுவோம். அந்த கலர் பார்த்தாலே சாப்பிட்ணும் போல் இருக்கும் அவளுக்கு. பட் ரொம்ப ஈஸி இது பண்ணுறது, நிமிஷமாக பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் எண்ணெய் காயத்துக்கு வச்சுருக்கேன், காஞ்சின்னு இருக்கு எண்ணெய். கையில் எடுத்து இப்படி இப்படி நல்லா உருட்டி உருட்டி போடுங்க. சின்னதாகவே போடுங்க, அது பெருசாக ஆகும். அது இது கோலி பஜ்ஜின்னு சொல்லுவா அதுக்கு. இதில் நீங்கள் ஆனியன்னு பச்சை மிளகா வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது பிளெயினாக உங்களுக்கு பண்டிகை நாளில் என்றைக்காவது பண்ணணும், யாராவது கெஸ்ட்டு வந்தால் இமீடியட்டாக பண்ணி கொடுத்துடலாம். நல்லா வந்துருக்கு பாருங்கள் உப்பிண்டு. இது நல்லா சேப் ப்ரௌன் ஆகிற வரைக்கும், சேப் ஆகிற வரைக்கும் நல்லா இது பண்ணலாம், ஃப்ரை பண்ணிவிடுங்க. பாருங்க நல்லா உப்பிண்டு கிறிஸ்பியாக நல்லா இருக்குது பார்த்தாலே. இது நல்லா இதாக எடுத்து ஃப்ரை ஆகிடுத்து பாருங்க. நல்லா பார்த்தாலே தெரியும் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கு. இப்போ எடுத்துடலாம். இதுக்கு வேணால் சட்னி வச்சுக்கலாம், இல்லைன்னா சாஸில் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், டொமேட்டோ சாஸ்.
எப்படி பாருங்கள், பார்த்தாலே தெரியுது கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு. இதுக்கு உங்களுக்கு கலர் வேணும்னா இது food colour, orange food colour போடலாம், நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். பட் வேண்டாம், அட்ராக்ட் உடம்புக்கு நல்லது இல்லைன்னா வேண்டாம், ஒமிட் பண்ணலாம். நானும் போடலை இன்றைக்கி. செகண்ட் பேட்ச் போடுறேன். ஆனால் இது சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அது. ஆனால் நிமிஷமாக போட்டுடலாம், அரைக்க வேண்டாம். இது செகண்ட் பேட்சும் போட்டு எடுத்துருக்கேன். அதே மாதிரி இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துருங்க, நல்லாயிருக்கும் பாருங்கள். பார்த்தாலே பெருசு பெருசாக bonda. ரொம்ப ஈஸி, ஒரு பிகினர்ஸ் எல்லாம் கூட பண்ணிடலாம். ஊற வைக்கணும், அரைக்கணும் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இம்மீடியட்டாக போட்டு நிமிஷமாக tea snack, யாராவது கெஸ்ட்டு வந்தால் உடனே போட்டு கொடுத்துடலாம். சரி, இது ஆகிடுத்து பாருங்க. டொமேட்டோ சாஸோடு நீங்கள் சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். வேணால் சட்னியும் பண்ணிக்கலாம். பட் இல்லை இன்ஸ்டண்ட்டாக இமீடியட்டாக சாஸ் எல்லா இடத்துலையும் இருக்கும். சாஸுக்கும் நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். அப்படியே கூட சாப்பிட்லாம். வெங்காயம் இதெல்லாம் உப்பு காரமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டால் அப்படியே கூட சாப்பிட்லாம். பட் சா சாஸோடு சாப்பிட்டா குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப இஷ்டப்படுவாள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.